ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, ஒருவருடைய ஜாதக கட்டத்தில் இருக்கிற பனிரெண்டு கட்டங்களில் பத்தாவது கட்டம் என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே பத்தாம் இடம் அப்படிங்கிறது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உத்தியோகஸ்தானமாக ஜீவனஸ்தானமாக சாஸ்திரத்தால் சொல்லப்பட்டிருக்குது. ஆண்களுக்கு அழகு உத்தியோகம், உத்தியோகம் புருஷ லட்சணம். இந்த மாதிரியான பழமொழிகளை நம்ம நிறைய முறை கேட்டிருப்போம். இருந்தாலும் இந்த காலத்தை பொறுத்தளவுக்கு ஆண்களுக்கு மட்டுமல்ல பெண்களுக்கும் உத்தியோகம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானதாக இருந்துகிட்டு இருக்குது. ஆண் ஒருவர் சம்பாரித்து காப்பாற்ற வேண்டிய இந்த குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து அடிப்படை தேவைகளுக்கு இரண்டு பேர், ஆண் பெண் இரண்டு பேருமே உத்தியோகம் போகக்கூடிய வருமானம் அப்படிங்கிற விஷயத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு இருந்துட்டு இருக்குது. இரண்டு பேர், கணவன் மனைவி இரண்டு பேரும் உத்தியோகம் போய் வருமானம் பார்த்தா தான் அதாவது உங்களுடைய வாழ்க்கையில வந்து அதாவது அடிப்படை வாழ்க்கை அப்படிங்கிறத விட ஆடம்பரமான வாழ்க்கையை வாழக்கூடிய தகுதி இருக்கிறதாக இந்த காலத்தில் நம்ம அனுபவ ரீதியாக தெரிஞ்சுக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த உத்தியோக சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து பார்க்கும் பொழுது ஒருவருக்கு படிக்கும் பொழுதே உத்தியோகம் கிடைக்குது, இன்னும் சில பேருக்கு படித்து முடித்து உத்தியோகம் கிடைக்குது, இன்னும் சில பேருக்கு படித்து முடித்தால் கூட உத்தியோகம் கிடைக்காம தேவையில்லாமல் உலா வரக்கூடிய சூழல் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி கிடைக்க வேண்டிய உத்தியோகம் படித்த படிப்புக்கு தகுந்த உத்தியோகமா அல்லது படிப்புக்கும் உத்தியோகத்துக்கும் சம்பந்தம் இல்லாத உத்தியோகமா? இன்னைக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா படித்த படிப்பு ஒன்றா இருந்துட்டு இருக்கும், அவங்க வாழ்க்கையில எய்ம் அப்படிங்கிற குறிக்கோள் ஒன்றா இருந்துட்டு இருக்கும். ஆனால் அவங்க வாழ்க்கையில வந்து இப்போ நடந்துட்டு இருக்கிற அம்சங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நேர் எதிர்மறையாக வேறு மாதிரி வேறு மாதிரி இருந்துட்டு இருக்கும். எதனால? நீங்கள் என்ன வேணாலும் நினைக்கலாம், எதை வேணாலும் ஆசைப்படலாம், ஆனால் உங்களுக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்குதோ அதுதான் நடக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் உங்களுக்கு என்ன நடக்க வேணும், எந்த உத்தியோகம் போக வேணும், எந்த மாதிரி வருமானம் வேணும் அப்படிங்கிறது. ஒரு சில பேர் தனியார் சம்மந்தப்பட்ட உத்தியோகத்தில் வந்து தனித்து நிற்கக்கூடிய பாக்கியம் இருக்கும். இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து ஜீவனம் அப்படிங்கிற ஆவணம் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க வகையில் சம்பளம் வாங்கி ஜீவனம் நடத்தக்கூடிய பாக்கியம் வந்து இருக்கும். இன்னும் சில பேருக்கு சொந்தமாக தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பித்து அதன் மூலமாக தன்னுடைய வாழ்க்கை ஜீவனத்தை வந்து நடத்த முடியும். இந்த மாதிரி எந்த வகையில் சொந்த தொழிலா, அடிமை தொழிலா, அல்லது தனியார் சம்பந்தப்பட்ட வகையில் உத்தியோகமா, அல்லது அரசாங்க வகையில் உத்தியோகமா, கால் காசா இருந்தாலும் கவர்மெண்ட் உத்தியோகம் வேணும் அப்படின்னு கௌரவமா பேசுறோம் இல்லையா, அந்த கவர்மெண்ட் உத்தியோகம் யார் யாருக்கு கிடைக்குங்கிற விஷயத்தை வந்து உங்களுடைய ஜாதகத்துல பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாகவே தெரிஞ்சுக்க முடியும்.
கிடைக்கிற உத்தியோகம் வந்து பொத்தாம் பொதுவான உத்தியோகம் அப்படிங்கிறத விட மற்றவங்க எல்லாம் பார்த்து போற்றுவதற்குண்டான நல்ல உத்தியோகம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களையும் இந்த பத்தாம் இடத்தை வச்சு நிச்சயமாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த படிப்பு இருந்தால், இந்த பட்டம் இருந்தால் இந்த உத்தியோகம் அப்படின்னு நாம வரையறுத்து வச்சிருக்கிறோம். ஆனால் படிப்பறிவு இல்லாதவங்க கூட பல மடங்கு பெரிய பதவியில் இருந்திருக்காங்க அப்படிங்கிறத மறுக்க முடியாது. அல்லது பல்வேறு தொழில்களை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத மறுக்க முடியாது. சாதாரணமாக கல்வி அறிவு இல்லாத, கையெழுத்து போட தெரியாத ஒரு சில பேர் நிறைய கையெழுத்து போட்டு பட்டம் வாங்கக்கூடியவங்களை வந்து வேலைக்கு அமர்த்தி மிகப்பெரிய சாதனைகளை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நாம சத்தம் இல்லாமல் ஏற்றுக்க வேண்டிய காலம் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆக படிப்பு வேண்டான்னு சொல்லவில்லை, ஆனால் படிப்புக்கு மேலே உங்களுடைய வாழ்க்கையில உழைப்பு அப்படிங்கிற விஷயம்தான் மதிப்பு அப்படிங்கிற மாபெரும் உன்னதத்தை கொடுக்குதுங்கிற விஷயத்தையும் இந்த பத்தாம் இடத்தை வச்சு நிச்சயமாகவே தெரிஞ்சுக்க முடியும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சு சொந்த தொழில் ஆரம்பிச்சு அதுல சுதந்திரமா இருந்து பல கோடி சம்பாதிக்கலாங்கிற எண்ணத்துல வந்து முயற்சியில ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து ஏதோ ஒரு விளையாட்டுத்தனமாக ஒரு சிறு தொழில் ஆரம்பிக்கிறாங்க. அந்த சிறு தொழில் பல லட்சங்களை அல்லது சில கோடிகளை வருமானமாக கொடுக்குது. இன்னும் சில பேர் ஆசைப்பட்டு முயற்சி பண்ணி அதற்காக தனியாக ட்ரைனிங் வேறு எடுத்து ஒரு தொழில் ஆரம்பித்து அந்த தொழிலில் எந்த விதமான லாபம் இல்லாமல் வந்து இழுத்து மூட வேண்டிய சூழல் ஏற்படுது இல்லையா? இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் உங்களுக்கு சொல்லக்கூடிய இடம்தான் பத்தாம் இடம் அப்படிங்கிறது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு மனுஷாளுக்கு ஜீவனம் அப்படிங்கிற ஆவணத்தை அடிக்கோடிட்டு காட்டக்கூடிய இடமாக இந்த பத்தாம் இடம் அமையுது அப்படிங்கிறது உண்மை. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதிரியான பத்தாம் இடத்தை வச்சு தொழில் அமைஞ்சாலும் உத்தியோகம் அமைஞ்சாலும் அதில் வந்து உயர்வுன்னு ஒன்று வேணும் இல்லையா? அந்த உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு எந்த மாதிரியான சூட்சமம், எந்த மாதிரியான வழிபாடு அப்படிங்கிற விஷயங்களை ராஜயோகம் டைப் பண்ணீங்க அப்படின்னா, கூகுளில் ராஜயோகம் டைப் பண்ணி போனீங்க அப்படின்னா விரிவான விளக்கமான சூட்சமங்களை தெரிஞ்சுக்க முடியும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr K Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை.
ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.